வந்து கொடுக்காம ஆ இதோ இது பண்ணிட்டு இருக்கு. கீழே ஊற்றி உங்க புள்ள. என்னன்னு கேளுங்க உங்க புள்ளைய.
என் புள்ள என் புள்ள. ஏய், அவளையே சொல்றப்ப என் பிள்ளைய நீ. நான் பிளவுஸ் கட் பண்ணி.
Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்னைக்கு இந்த லைவ்ல சுங்குடி காட்டன் சாரீ பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு நம்மள்ட்ட ஒரு அஞ்சு கலர் வந்து அவைலபிள் இருக்குது. என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம்.
ம், யாருமே வரல.
இன்னைக்கு சுங்குடி காட்டன் சாரீ பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் கலர் பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டாகவும் இல்லாமல் பிங்க் கலராகவும் இல்லாமல் அஜந்தா கலர் அப்படி சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கலர் தான். பார்டர் பார்த்தீங்கன்னா மயில் பார்டர் போட்டு கொடுத்துருக்குறாங்க. நேவி ப்ளூ கலர் தான் இந்த கலரு. செக்குடு பேட்டர்ன் ஃபுல்லுமே வந்து செக்குடு பேட்டர்னில் தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக வந்துடும். நம்ம பார்டருக்கு ஏற்ற மாதிரியான கலரில் தான் வந்து ப்ளவுஸும் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட முந்தானை செக்குடு போட்டு லைனில் வந்து கொடுத்துருவாங்க. இதுதான் ப்ளவுஸுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த பேட்டர்ன் தான் ப்ளவுஸ். சுங்குடி காட்டன் சாரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு. சாரீ ஃபுல் வியூ வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். இந்த கலர்ஸ் தான் செக்குடு பேட்டர்னில் வந்துடும். ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்துடும். கலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்டர் என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் தான் ப்ளவுஸ் வரும். ஒரு மீட்டருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தாராளமாக இருக்கும். த்ரீ ஃபோர்த் வச்சு தைக்கிறவங்க க எல்போ ஸ்லீவ் வரைக்கும் வச்சு தைக்கிறவங்க கண்டிப்பாக தைச்சிக்கலாம். நம்ம வந்து ஒட்டு கொடுத்து தைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிங்கனாலே சூப்பராக இருக்கும். அதிக ஒர்க் வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சாரியில் கொஞ்சமாக து துணி எடுத்துட்டு ப்ளவுஸில் நீங்கள் பைப்பிங் மாதிரி வச்சாவே சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான்.
மடிப்பு எடுக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக ஃபினிஷிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. பஃபுன்னு தூக்கிட்டுலாம் சாரீ இருக்காது, நீட்டாக இருக்கும். ஆஃபீஸ் ஒர்க்கு டெய்லி வேலைக்கு போகிறவங்கெல்லாம் கட்டிட்டு போனால் கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சாரீ. நெக்ஸ்ட்டு சாரீ எல்லாருக்குமே ரொம்ப வந்து பிடிச்ச கலர்னு சொல்லலாம். எல்லோ வித் மெரூன் தான். இதோட பேட்டர்னுமே அதே மாதிரி தான் இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. எல்லோ கலரில் செக்குடு பேட்டர்னில் தான் இது வரும். ஆனால் செக்குடு தெரியல, செக்குடு பேட்டர்னில் வரும். சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்கும். Yellow colour saree. Saree சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்குறோம். இது வந்து சாரியோட முந்தானை வந்து மெரூன் கலரில் இருக்கும். ப்ளவுஸும் வந்து ரன்னிங்கில் வந்துடும். மெரூன் கலரில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் தான் வரும் இதுக்கு. வேணும் அப்படிங்கிறவங்க கீத கீதசரஸ்வதி பொட்டிக்கில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு சாரீ, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. ஒரு நாள் ஃபுல்லும் நம்ம கட்டியிருந்தாலும் அதோட டயர்ட்னஸ்ஸே நமக்கு தெரியாது.
தெரியல.
சூப்பராக இருக்கும்.
எப்படி பண்ண தெரியல.
ஃப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற சுங்குடி காட்டன்.
இது அதேதான்.
நெக்ஸ்ட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மஸ்டர்ட் எல்லோவில் மெரூன் கலர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மாம்பழம் எல்லோ கலரில் க்ரீன் கலர் வந்துடும். இந்த சாரீ மாம்பழம் எல்லோ கலரு, இது மஸ்டர்ட் எல்லோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பார்டர் கொடுத்துருப்பாங்க.
இது அதேதான். இது அதேதான்.
சாரீ செக்குடு பேட்டர்ன், பார்டருக்கு ஏற்ற மாதிரி கான்ட்ராஸ்டான பார்டர் கலருக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடும். அதுவும் செக்குடு பேட்டர்னில் தான் இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் தான் இருக்குது. இதில் வீடியோ வந்து கவ கலர் வந்து சேஞ்சாக தெரியுது. இந்த சாரியோட ஃபுல் வியூ.
எங்க போய் மிஸ்டர் மிஸ்டர் மிஸ்டர்
புடவையில் இந்த மாதிரி சாயம் இறங்கியிருக்கிறது எல்லாத்துலேயுமே காமன் தான். நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா போயிடும். ஏன்னா இந்த கலர் க்ரீன் கலர் ஏற்றும் போது லைட்டாக சாயம் அதில் பட தான் செய்யும். சுங்குடி காட்டன் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஷிப்பிங் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் தான். நெக்ஸ்ட் கலர் பிஸ்கட் கலரில் மெரூன் கலர் பார்டர் வச்ச மாதிரி சூப்பரான ஒரு கலர். இந்த கலருமே ப்ளவுஸ் வந்து இது பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். சாரி ஃபுல்லுமே செக்குடு பேட்டர்ன் தான். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே வந்து பொடி கலரில் கொடுத்துருப்பாங்க, செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. கம் you use பண்ணுறதுக்கு நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சாரீ. இது வந்து சாரியோட பல்லு, இது சாரியோட முந்தானை, சாரி ப்ளவுஸு. இது சாரியோட ஃபுல்லாகவே செக்குடில் இந்த மாதிரி தான் வரும். பிஸ்கட் கலருக்கு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்கும் சாரீ. ரொம்ப நாள் ஆச்சு இந்த சாரீ ரீஸ்டாக் எடுக்கவே முடியல, கிடைக்கல. அந்த சாரீ ரொம்ப ரேராக தான் இப்போ கிடைக்கிது. வேணுங்கிறவங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. டெய்லி வே வேறு ஆஃபீஸ் போகிறவங்க, வெளியில் ஒர்க்குக்கு போகிறவங்க இந்த சாரீ ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். கட்டியிருக்கிற ஒரு ஃபீலே தெரியாது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சாரீ. காட்டன் ஆச்சே இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கவலைப்படவே தேவையில்லை. சாரீ அதே மாதிரி ரொம்ப வந்து குண்டா இருக்கிறவங்க கட்டலாமான்னா கண்டிப்பாக கட்டிக்கலாம். ஒட்டு வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. மற்ற சாரீலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைனிங் எடுத்து ஒட்டு வைப்போம் இல்லைங்களா, ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு லைனிங் ஒட்டு வச்சு மேக்ஸிமம் நிறைய பேர் கட்டுவாங்க. இந்த சுங்குடி காட்டனை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாரீ வந்து ஆறு மீட்டர் இருக்கும். நல்ல ஃப்ளீட்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒட்டு வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதுவே ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு மீட்ரு அகலமும் இருக்கும், நீளமும் இருக்கும். நம்ம வந்து முக்கு நம்ம முட்டிக்கு மே கை வச்சுக்கலாம், முட்டிக்கிட்ட கை வச்சுக்கலாம், எல் எல்போவில் வந்து நம்ம கை வச்சுக்கலாம் அப்படின்னா தாராளமாக நம்ம வச்சுக்கலாம்.
ஒட்டு கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறவங்களும் ஈஸியாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. சூப்பராக இருக்கும்.
இதுவும் இல்லை, இதுவும் இல்லை.
ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வேர் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த எந்த மாதிரி தைக்கணும் அப்படின்னாலும் அதிகமாக காஸ்ட் வேஸ்ட்டு பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. எந்த டிசைன் வச்சாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். துணி வந்து பார்த்தீங்கன்னா பத்தில் நான் இது வைக்க மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. ப்ளவுஸ் துணி வந்து நல்லா பெருசாக தான் கொடுத்துருப்பாங்க.
அத்தை, இது எல்லாமே நிறைய.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர் வந்து பார்டர் கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஒரு காம்பினேஷன், செம்மையாக இருக்கும் இந்த சாரியுமே. இப்போ காமிக்கிற இந்த அஞ்சு கலருமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ரொம்ப லிமிட்டடான ஸ்டாக் தான் நம்ம வச்சுருக்கோம். வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. சாரீ ஃபுல்லுமே செக் செக்குடு பேட்டர்ன் தான். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நேவி ப்ளூ கலர் தான் வரும்.
அத்தை.
சூப்பரான ஒரு கலர், சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு கலர் தான் இப்போ நான் இப்போதைக்கு நம்மள்ட்ட இருக்குது. இதுதான் நம்மள்ட்ட கிடைச்ச கலரு. வேணும் அப்படிங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது தான் இந்த கலர் தான் நான் காமிச்சிருந்தேன். ஃபங்க்ஷன் வேர் பட்டு புடவைக்கு நிகரான புடவை தான் புடவை தான் வந்து இந்த புடவை. அது கூட வெயிட்டாக இருக்கும், கட்டுறதுக்கு ரொம்ப வந்து சிரமப்படுவாங்க. இந்த சாரீ அப்படி கிடையவே கிடையாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப லிமிட்டடான ஸ்டாக் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. அஞ்சு ஆறு ஏழு பீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ வித் மெரூன் எல்லா சாரிலையுமே இந்த புடவை ஏழு சாரீ தான் இருக்குது. ஏழு ஏழு க சாரீஸ் தான் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக புக் பண்ணி உங்கள் ஆர்டரை பேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப லிமிட்டடான ஸ்டாக் தான். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ எனக்கு கிடைக்கல. சாரீ வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தான் வந்து ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க.
இப்போது ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற இந்த சாரீஸ் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க கீதசரஸ்வதி பொட்டிக்கில் ஆர்டர் பேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற ரெயின்போ சாரீ வந்து நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இந்த சாரீஸில் எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரெயின்போ சாரீ, இந்த சாரீஸில் எந்த சாரீஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். ஷிப்பிங் சார்ஜ் வந்து க ஃப்ரீ ஷிப்பிங் தான். இப்போது நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கிற கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ்லாம் இப்போ நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. சுங்குடி காட்டன் சாரீஸ் பிடிச்சிருக்குங்கிறவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், வேர் பண்ணிக்கிறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சுங்குடி காட்டன் ரொம்ப ரேராக தான் இந்த வாட்டி கிடச்சிருந்துச்சு. தீபாவளிக்கு முதல்ல நான் கொடுத்துருந்தேன், இப்போ தான் எனக்கு கிடச்சிது சாரீஸ். இதோட லுக் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு புடவைக்கு நிகராகவே இருக்கும். அது கூட நமக்கு ரொம்ப வந்து வெயிட்டாக இருக்கிற மாதிரிலாம் நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் இந்த சாரீ பொறுத்த அளவுக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டே வராது. வேர் பண்ணியிருக்கிறதே தெரியாது. வீட்டில் கட்டிட்டு கூட நம்ம ஒர்க் பண்ண நம்ம வேலை பார்க்கலாம் வீட்டில். அவ்வளோ தூரம் சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சாரீ. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது நார்மலாக நீங்கள் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணாலே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வேறு வேறு மாதிரி டிசைன் வைக்கணும்னா கூட ப்ளவுஸ் வந்து தாராளமாக ஒரு மீட்ரு உங்களுக்கு போதும். அவ்வளோ ஒரு ப்ளவுஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லென்த்தாக தான் இருக்கும். புடவையுமே நம்ம ரொம்ப குண்டாக இருக்காங்க கட்ட முடியாது, நம்ம ஒட்டு வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒட்டு வைக்கணுங்கிற அவசியமே நமக்கு வராது. இதில் அவ்வளோ வந்து சூப்பராக இருக்கும். பிடிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் வந்து சாரியோட ப்ளவுஸு. ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது இந்த சாரீ இப்போதைக்கு. எங்கள் ஊரில் எல்லாமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரீ எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இது கிடைக்கவே இல்லை, தீபாவளிக்கே வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ ஆர்டர் போட்டு நான் எல்லாருக்குமே வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ இது இதுவும் நம்மள்ட்ட அவைலபிள் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க கீதசரஸ்வதி பொட்டிக்கில் ஆர்டர் பேஸ் பண்ணிக்கோங்க.
சூப்பரான கலர், சூப்பர் மெட்டீரியல். பொருள் கண்டிப்பாக நம்மள்ட்ட தரமாக தான் இருக்கும். இது வரைக்கும் வாங்கினவங்க யாருமே எனக்கு குறை சொன்னதே கிடையாது. அந்த அளவுக்கு பொருள் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த கலர்ஸில் எந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்மக்கிட்ட அஞ்சு கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஆஃபர் இருக்குது.
ரெயின்போ கலர்
ஃபஸ்ட்டு புக்கிங் ஆன்லைனில் ஃபஸ்ட்டு புக்கிங்க்கு கண்டிப்பாக ஆஃபர் இருக்குது.
இந்த ரெயின்போ இருக்கு.
நான் காமிக்கிற ஃபைவ் கலர்ஸில் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஆஃபர் இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சுங்குடி காட்டன் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மொதல் புக்கிங்க்கு ஆஃபர் இருக்குது. உங்களுக்கு இதில் எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. One two three four five red colour, ah maroon colour.
அடுத்து rainbow colour.
Sungudi cotton saree first booking online புக்கிங்க்கு offer இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். ரெயின்போ சாரீ இப்போதைக்கு நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. பெஸ்ட்டான ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சுங்குடி காட்டன் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு புக்கிங் கண்டிப்பாக ஃப்ரீ ஆஃபர் இருக்குது. ஃபைவ் கலர்ஸ் இப்போதைக்கு நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க கீதசரஸ்வதி பொட்டிக்கில் புக் பண்ணிக்கோங்க. Seven five nine eight eight nine five three four எயிட்டுங்கிற நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக ஒரு அஞ்சு லைக் வந்துருந்துச்சு அப்படின்னா என்ன ஆஃபர் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சாரீ சுங்குடி காட்டன் சாரீ. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங் தான். சாரீஸ் எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக ஒரு மீட்டருக்கு நல்லா லென்த்தாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் நமக்கு நீட்டாக அதில் இருக்கும். ஒட்டு வைக்கணுங்கிற அவசியம் நமக்கு கிடையவே கிடையாது. மெயின் வந்து ஒரு சாரீ எடுக்கிறோம் அப்படின்னா ப்ளவுஸ் எல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கிராஸாக இருக்கும், இல்லைன்னா ப்ளவுஸ் வந்து பத்தாது. அதனால இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே நமக்கு இருக்காது. ப்ளவுஸ் வந்து நமக்கு இருக்கும். இதில் ஃப்ளீட்ஸ் வைக்கும் போது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா அந்த ப்ளவுஸ் நம்ம சாரீ வேர் பண்ணும்போது அவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். ஃப்ளீட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம எடுக்கிறது எடுத்த மாதிரியே இருக்கும். நம்ம எப்படி எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் ஃப்ளீட்ஸ் இருக்கும். ரொம்ப கம்ஃபர்டபுளாக நம்ம வேர் பண்ணிக்கலாம். எந்த கஷ்டமுமே நமக்கு தெரியாது. எடுத்துட்டு ஒரு டைம் நீங்கள் எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா அது கலையாது, அவ்வளோதான், அப்படியே தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இந்த இதோட ஃப்ளீட்ஸ்க்கு வரும். ஓகே, இந்த லைவை தொடர் நம்ம முடிச்சுக்கலாம். இந்த சாரீஸ் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க கீதசரஸ்வதி பொட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you.
ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன் டூ, இந்த கலர் ஒரு கலர் இருக்குது. த்ரீ ஃபோர் ஃபைவ் கலர்ஸ் இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீதசரஸ்வதி பொட்டிக்கில் ஆர்டர் பேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.